இந்தியாவில் இன்னைக்கு கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் சாதாரணமான விஷயம் கிடையாது. மருத்துவம், பொறியியல், சுகாதாரத்துறைன்னு இது எல்லாத்துலேயுமே இப்போது நுழைவுத் தேர்வுகள் தான் பின்னணியாக அகப்பட்டுட்டு இருக்குது. அதுலேயும் நீட் வந்து ஒரு தேசிய அளவிலான சோதனையாக தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம மாணவர்களுடைய எதிர்கால கனவுகளுக்கு ரகசியமான ஒரு கதவாகவும் அது இருக்குது. இன்றைக்கு அந்த கனவுகள் கதவுகள் அப்படின்ற ஒரு மூளையாக பயன்படுத்தி விற்பனை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலை அளவுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல நமக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கல்வி வந்து ஒரு உரிமைக்கான விஷயமா இல்லையா பணம் கொண்டவர்களுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு சலுகையா? இந்த பின்னணியில கர்நாடக அரசு சமீபத்தில் சில புதிய முடிவுகளை எடுத்திருக்கிறது தற்போது சர்ச்சையாகி இருக்கு. அதை பத்தின முழுமையான விஷயத்தையும் அந்த விஷயத்துக்கு பின்னணி என்ன அப்படின்றத பத்தியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இது வரைக்குமே மருத்துவ கல்விக்கு அப்படின்ற இடத்துக்கு மட்டும்தான் நீட் நுழைவு தேர்வாக இருந்துச்சு. ஆனால் தற்பொழுது பிசியோதெரப்பி போன்ற துணை மருத்துவ கல்விக்குமே கூட நீட் தேர்வு வேணும் அப்படின்னு கர்நாடகா ஆளக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியான அமைச்சர் சரணபிரகாஷ் பாட்டீஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. சொல்றதெல்லாம் சரியா தெரியுது அப்படின்னு இருந்தா கூட, ஆனால் உண்மையிலேயே இது என்ன அப்படின்னு நம்ம அலாசி பார்த்தோம் அப்படின்னா தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு வழிவகுக்கக்கூடிய திட்டமாக தான் இது இருக்கு. அரசு பள்ளி மாணவர்களை வெளியே தள்ளக்கூடிய ஒரு முயற்சியாகவும் இது பார்க்கப்படுது. இது ஒரு புதிய கல்வி பாலிசி தாண்டவமாகவும் தெரியுது. பணமுள்ளவங்களுக்கு மட்டும்தான் கல்வி வாய்ப்பு, இதுதான் சொல்லக்கூடிய உண்மையான நோக்கமாகவும் தெரியுது. அதே போலவே பிசியோதெரப்பி 4 ஆண்டு கால படிப்பு அப்படின்னு இருந்ததை வந்து இப்போ 5 ஆண்டு காலமாக நீடிக்க போறாங்களாம். பார்க்கறதுக்கே நல்ல மாற்றம் தான். இதில் ஒரு ஆண்டு வந்து பயிற்சி தேர்வுக்காக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட இதோட பின்னணி என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம ஆராயும் போது அதுவும் வேறாதான் இருக்கு. அது என்னன்னா, மாணவர்களுக்கு அதிக அளவு கிளினிக்கல் பயிற்சி வேணும்னு தான் அவங்க சொல்றாங்க. ஆனால் உண்மையிலே இது நம்மளோட என்ன சொல்லணும் அப்படின்னா, நீண்ட கால படிப்புக்கு என்ன வேணும், அதிக கட்டணமும் நம்ம கட்டணும், அதிகமான தனியார் வேளாண்மையாகவும் இது இருக்கும். இது எதுக்காக கல்வியையும் மாணவர்களையும் ஒரு வர்த்தக பொருளாக்குறது தான் இங்கே இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. மருத்துவம், பிசியோதெரப்பி இது எல்லாமே சேவையா இல்லாம ஒரு பெரிய வர்த்தகமாகவே மாற்றப்பட்டிருக்கு அப்படின்றது தான் நிதர்சனம். அதே போலவே நம்ம அரசு கல்லூரியிலையும் புதிய பிசியோதெரப்பி படிப்புகளை தொடங்க போறோம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. நல்ல விஷயம் தானே அப்படின்னு நம்ம பார்த்தாலும் மறுபடியும் ஒரு ஸ்டெப் உள்ள போய் இன்டெப்த்தாக நம்ம இதை யோசிக்கிறோம், சோதனை பண்றோம் அப்படின்னா, அரசு கல்லூரி அப்படின்ற பேர்ல திறந்தாலுமே கூட நீட் நுழைவு தேர்வால தான் அது வந்து நம்ம சாத்தியமாகும். கிராமப்புற மாணவர்கள்னால இதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. தனியார் பள்ளி மாணவர்கள், கோச்சிங் சென்டர் மாணவர்களுக்கு தான் முன்னிலையில இருப்பாங்க.
நாட்டுடைய கிராமப்புற மாணவர்கள், சிறிய சிறிய குடும்பங்களை சேர்ந்திருக்கக்கூடியவங்க இன்னும் ஏன் மருத்துவ கனவோட வெளியே தான் இருக்கிறாங்க? இந்த நீட் தேர்வு அப்படின்ற விஷயம் வந்து சமத்துவத்தையும் கல்வி சமநிலையும் வீழ்த்திருச்சு அப்படின்றத எப்போ இவங்க உணர போறாங்க? அவர் சொல்லக்கூடிய அந்த அரசு கல்லூரிகள் எல்லாமே மெல்ல மெல்ல பிரைவேட் கலர்ல மாறும் அப்படின்ற அபாயமும் இருந்துட்டு தான் இருக்கு. அதே போலவே ஒரே நாடு ஒரே பாடத்திட்டத்தை பற்றியும் அவர் பேசியிருந்தாரு. அதுவும் பிசியோதெரபி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த திட்டமா வெளியிருந்து பார்க்கறதுக்கு அருமையா தெரிகிற விஷயமா இருந்தாலும் கூட உள்ள நுழைஞ்சோம்னா என்ன இருக்கு தெரியுமா? வெளியிருந்து பார்க்கறதுக்கு அருமையா இருந்தாலுமே கூட உள்ள நுழைந்தோம்னா என்ன இருக்கு தெரியுமா? மாநிலங்களுடைய கல்வி சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் கலைஞ்சு விட்டுச்சு அப்படின்றது தான் உண்மை. மாணவர்களுடைய தனிப்பட்ட திறன்கள் வந்து சுருக்கப்பட்டு சென்ட்ரலைஸ்ட் கண்ட்ரோல் ஆகியிருக்கு. இது கல்வி வளர்ச்சியா இல்லையா? ஒரே மாதிரியான ரோபோ மாணவர்களை உருவாக்கக்கூடிய திட்டமா? உண்மையான அறிவு வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் இங்க மரணிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிசியோகான் 25 மாநாட்டில் உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய நிபுணர்கள் எல்லாம் வந்தாங்க. அதில் 800 ஆராய்ச்சி கட்டுரைகள் வந்து சமர்ப்பிக்கப்பட்டாலுமே கூட அது எத்தனை இந்திய மாணவர்களுடைய வாழ்க்கையை மாற்றும்? சரி, எத்தனை இந்திய கிராமப்புற மாணவர்கள் இந்த ஆராய்ச்சி மேடையில் பேசியிருப்பாங்க? எத்தனை பத்திரிகையாளர்கள் அவங்கள பிரச்சாரம் செஞ்சிருப்பாங்க? இந்த எல்லா கேள்விகளுக்கும் நமக்கு பதில் தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக தெரியாது. அழகான நிகழ்ச்சி தான், நிகழ்ச்சியை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? கல்வியோடைய நிலையை வந்து அளக்க முடியுமா என்ன? நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நீட் தேர்வை மிக கடுமையாக விமர்சிச்சுட்டு வர நிலையில கர்நாடகாவில் ஆளக்கூடிய காங்கிரஸ் அரசு பிசியோதெரபி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீட் தேர்வு வேணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாங்க. இது பெரிய சர்ச்சையாகவும் ஆகியிருக்கு. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில தான் மருத்துவ நுழைவுத் தேர்வு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அதே நேரத்தில் தான் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களும் நீட் தேர்வுல இருந்து விலக்கு பெற்றிருந்துச்சு. கடந்த சில ஆண்டுகளாகவே அனைத்து மாநிலங்கள்லையுமே நீட் கட்டாயமாகப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு தொடர்ந்து நீட் தேர்வை வந்து கடுமையாக எதிர்த்துட்டு தான் வருது. நீட் தேர்வால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்களுடைய மருத்துவ கல்வி அப்படின்ற கனவு வந்து அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால தமிழ்நாட்டு மாணவர்கள் தற்கொலை செஞ்சுக்கிற விஷயமும் அதிகரிச்சுட்டு வருது. நீட் தேர்வுல இருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்களிக்க வேணும் அப்படின்னு வலியுறுத்திட்டு வராங்க தொடர்ந்து. இன்னொரு பக்கம் நீட் தேர்வால ஏராளமான முறைகேடுகள் நடைபெற்றுட்டு வர்றது நாட்டையே பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியும் இருக்கு. இது தொடர்பா வழக்குகளும் நடைபெற்றுட்டு இருக்கு. நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பா லோக்சபா எதிர்க்கட்சி தலைவரும் ராகுல் காந்தியுமே கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. தமிழ்நாடு மட்டும் நீட் தேர்வை தொடர்ந்து எதிர்த்துட்டு வருது ஏன் தெரியுமா? நீட் தேர்வுல நடந்த முறைகேடுகள் ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு கிராமப்புற மாணவர்கள் வந்து வேறு நபர்கள் போலவே உயர வேணும் அப்படின்றது ஒரு நோக்கம். கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் எல்லோருக்குமே சம வாய்ப்பு வேண்டும் அப்படின்றதுக்கான பார்வையாகவே பார்க்கப்படுது. தமிழ்நாடு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அறிவும் சமத்துவமும் உடனான கல்வி வேணும், செலவுக்கும் விசேஷத்திற்குமானது இது கிடையாது அப்படின்றது தான். சரி, நீட் தேர்வில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை வந்து நம்ம நினைவுபடுத்தி பார்ப்போம். அதாவது என்னன்னா, கேள்வி பத்திரங்கள் கசிஞ்சது, மத்தியில் இருக்கக்கூடிய பண மோசடி, பதில் தந்து தேர்ச்சி வாங்கக்கூடிய மோசடிகள் இப்படின்னு மாணவர்கள் கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கை இழப்பும் இதனால் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த இடத்துல நமக்கு ரெட்டை நிலைமையோடைய ஒரு முகம் போல தெரியுது. அது என்னன்னா, ஒரு பக்கம் நாடு முழுவதுமே நீட்டை வந்து தடை செய்யணும் அப்படின்னு ராகுல் காந்தி நீட்டை எதிர்த்துட்டு இருக்காரு. அதுக்கு அப்படியே நேர்மாறா கர்நாடகா வாழக்கூடிய காங்கிரஸ் அரசு அதே நீட்டை வந்து ஆதரிச்சு கூடவே பிசியோதெரப்பி மருத்துவ கல்விக்குமே நமக்கு நீட் வேணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைமையை வந்து நமக்கு ஏற்படுத்துது. அதே போல் இன்றைய நிலையில கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பணக்காரர்களுக்கான ஆட்சியாகவே மாறிட்டு இருக்குது. அதுவும் குறிப்பிட்டு மருத்துவம், பொறியியல் போன்ற இடத்துல நீட்டு, பிரைவேட் கோச்சிங், அதிக கட்டணம் இப்படின்ற இது எல்லாமே ஒரு கூட்டணியாகவே பார்க்கப்படுது. இது மாணவர்கள், பெற்றோர்கள், சமூக அமைப்புகள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு தான் இதை நம்ம தடுக்க முடியும். கல்வின்றது உரிமை அப்படின்ற உண்மையை நிலைநிறுத்தவும் வேணும். இல்லை அப்படின்னா நாளைய குழந்தைகளுடைய கனவுகள் அனைத்துமே அறிவுடைய சிதைத்த சாம்பலாக மட்டுமே மாறும் அப்படின்றது தான். இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.